He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் SK. சர்வதேச கிரிக்கெட் பிளேயர்கள் அப்படிங்கிறது தான் பேர். ஆனால் இவங்க நடந்துக்கிற விதம், போட்டுக்கிற சண்டை, பழி வாங்குற விதம், ஸ்ட்ரீட் கிரிக்கெட் ஆடுறாங்கல்ல அவங்களே இதுக்கு தேவலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஸ்ரீலங்கா பங்களாதேஷுக்கு வந்து கிரிக்கெட் ஆட போயிருக்கிறாங்க. இதில் 3 T20, 3 ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடர் வந்து நடந்துச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கை மட்டும் சொல்லிடுறேன். இப்போ என்னென்னா, அந்த ODI ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டி வந்து 2024 நடந்துச்சு. அதில் ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையே நடந்த போட்டியில் மேத்யூஸ், சீனியர் பிளேயரான மேத்யூஸ் வந்து பேட்டிங் இறங்கும் போது கொஞ்சம் லேட் ஆயிரும். அப்போ லேட் ஆனதுனால டைம் அவுட்டு முறையில் பங்களாதேஷ் வீரர்கள் வந்து அவுட்டு கேட்பாங்க. ஆனால் அதுக்கு மேத்யூஸ் என்ன சொல்லுவாப்புல, நான் டயத்துக்கு இறங்கிட்டேன், ஆனால் அந்த ஹெல்மெட்டில் உள்ள ஸ்டாப், அந்த வார் வந்து அருந்துருச்சு, அதனால தான் வந்து டிலே ஆச்சு, மற்றபடி நான் டயத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு பங்களாதேஷ் பிளேயர்ட்டையும் போய் அந்த ஹெல்மெட்டை காமிச்சு அதுக்கான விளக்கத்தை ஒவ்வொரு பிளேயர்ட்டையும் போய் சொல்லுவாப்புல. ஆனாலும் பங்களாதேஷ் பிளேயர் வந்து கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. அவங்க வந்து அம்பையர்கிட்ட கிளைம் பண்ணதை வந்து வித்ட்ரா பண்ண மாட்டாங்க, எங்களுக்கு அவுட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிற்பாங்க. அம்பையரும் வேறு வழி இல்லாமல் அவுட்டு கொடுத்துருவாப்புல. இது கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில், கிரிக்கெட் வரலாற்றில் முதன் முறையாக டைம் அவுட் முறையில் அவுட் ஆனார் அப்படிங்கிற ஒரு மோசமான ரெக்கார்டுக்கு மேத்யூஸ் சொந்தக்காரராக மாறுவாப்புல. இது வந்து பழைய ஃப்ளாஷ்பேக். இதை வந்து அவங்க மைண்ட்லேயே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. யார்? ஸ்ரீலங்கா பிளேயர்ஸ் வந்து மைண்ட்லேயே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி. இப்போ கரண்ட் நிகழ்வுக்கு வருவோம். T20 series நடந்துச்சு. இதில் 2-1 அப்படிங்கிற கணக்கில் ஸ்ரீலங்கா வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ண உடனே இவங்க வந்து அந்த மேத்யூஸ்க்கு நடந்த சம்பவத்துக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு பிளேயரும் கையில் வாட்ச் கெட்டின மாதிரி அதை சைகை காமிச்சு, இந்த வாட்சு மணிக்கட்டை காமிச்சு அப்படி எல்லா பிளேயருமே அதை வச்சு காமிச்சிருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா, அந்த மேத்யூஸ்க்கு பண்ணதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக கையில் வாட்சு கட்டினது மாதிரி ஒரு இமிட்டேட் பண்ணி எல்லாத்தையும் காமிச்சிருக்காங்க. அந்த T20 சீரியஸை வின் பண்ண உடனே ஓகே ரைட்டு, அதுக்கு பதிலடி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் எங்கள் பங்களாதேஷ் மண்ணிலேயே போய் அந்த இதை செஞ்சுருக்காங்க. தரமான செய்கை தான். ரைட்டு. இப்போ பங்களாதேஷ் பிளேயர் என்ன, அவங்களும் கடுப்பில் இருக்காங்க. நம்ம மண்ணில் வந்து அப்போ நம்ம இதுக்கு ஏதாவது பதிலடி கொடுக்கணும், பதிலடி கொடுக்கணும்னா மேட்சில் ஜெயிக்கணுமே. அடுத்து ODI series நடக்குது. இதில் ஃபஸ்ட்டு போட்டியில் ஸ்ரீலங்கா ஜெயிச்சிடுறாங்க, ரெண்டாவது போட்டியில் பங்களாதேஷ் ஜெயிச்சிடுறாங்க. இதை தொடர்ந்து மூணாவது போட்டி நடந்துச்சு. இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஸ்ரீலங்கா 235 ரன்கள் அடிக்கிறாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் ஆடின பங்களாதேஷ் வந்து 40 ஓவர்லேயே 6 விக்கெட்டை இழந்து 236 ரன்கள் அடித்து வின் பண்ணிடுறாங்க. சீரீஸை எடுத்துடுறாங்க.
கேட்கவா வேணும்? இவங்க சும்மாவே நாகினி ஆட்டம் ஆடுவாங்க. யார்? பங்காளி. சாதாரணமாக ஒரு மேட்ச் ஜெயித்தாலே வந்து நாகினி ஆட்டம் போட்டு கிரவுண்டையே ஒரு ரணகலப்படுத்துவாங்க. இப்போ வந்து இவங்க இந்த வாட்சை வேற காமிச்சு வெறுப்பேற்றிருக்காங்களா? விடுவாங்களா? சீரீஸை வின் பண்ண உடனே அந்த கப்பு கொடுக்குற நிகழ்வு நடந்திருக்குது. அதில் வந்து பங்களாதேஷோட கேப்டன் ஷான்ட்டை வந்து கப் எடுத்து ஒரு வீரர்ட்டையும் கொடுக்குற அந்த ஃபோட்டோ எடுக்கிற செஷன் நடந்திருக்குது. அப்போத்தேன் அந்த பதிலடி கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க? முஸ்பிக்யூர் ரஹீம் என்ன பண்ணியிருக்காப்புல, சீனியர் பிளேயர், பங்களாதேஷோட சீனியர் பிளேயர் முஸ்பிக்யூர் ரஹீம் என்ன சொல்லியிருக்காப்புல, ஒரு ஹெல்மெட்டை கையில் தூக்கிட்டு வந்து ஒவ்வொரு பிளேயர்ட்டையாக போய் அப்படியே அதை காமிச்சு காமிச்சு பேசி ஒவ்வொரு பிளேயர்ட்டையாக பங்களாதேஷ் பிளேயர்ட்டை காமிச்சிட்டு போயிருக்காப்புல. இது எதுக்கு அப்படின்னா, ஏற்கனவே இப்படித்தான் வந்து மேத்யூஸ் பண்ணாப்புல, எப்படி ஹெல்மெட்டை காமிச்சு வந்து எங்கிட்ட வந்து கெஞ்சினாப்புல, பாரு இது வாரதே அறந்துருக்கு, நான் எதுவும் லேட் ஆகலை அப்படின்னு வந்து கெஞ்சினாப்புல அப்படிங்கிறத இமிட்டேட் பண்ணுற விதமாக ஹெல்மெட்டை காமிச்சு ஒவ்வொருத்தட்டையாக போய் அப்படியே விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி பேசியிருக்காப்புல. இது பயங்கர ட்ரெண்டாகி வைரலாகி ஓடிக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து பழசை விட்டுருந்துருக்கணும். பழசுக்கு ஓடிஐ மேட்ச் ஜெயிச்சதுனால வாட்சை வச்சு பதிலடி கொடுத்தாங்க. இவங்க வாட்சை வச்சு பதிலடி கொடுத்ததுக்கு இந்த T20 சீரீஸை எடுத்துட்டு இவங்க ஹெல்மெட்டை வச்சு பதிலடி கொடுக்குறாங்க. எப்படி பாருங்க, இவங்கெல்லாம் பேர் தான் வந்து சர்வதேச பிளேயர்கள், ஆனால் அவங்களுடைய குணங்கள், நடவடிக்கை, அந்த பழி வாங்குற எண்ணம், இதெல்லாம் பார்த்தா ஆக சிறுபிள்ளைத்தனமாக இந்த ஸ்ட்ரீட் கிரிக்கெட் ஆடுறவனை விட மோசமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். சரி, பொதுவாக இது மனுஷனுக்கே அதெல்லாம் நம்ம தரம் பிரித்து பார்க்க முடியாது. பொதுவாக மனுஷனுக்கே இது உள்ள குணம். ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம வந்து வஞ்சிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து அது மனுஷனுக்கே உரிய குணம். ஆனால் இந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு சர்வதேச பிளேயர்கள் இதை வந்து கொஞ்சம் நாகரிகமாக கடந்து போயிருக்கலாமோ அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம். இது மாதிரியான வீடியோக்களை நம்ம தொடர்ச்சியாக நம்ம சித்தன் டைரி சேனலில் அப்டேட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.